ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 15, 2024 ஐப்பசி பௌர்ணமி. ஆனந்தம் தரும் அன்னாபிஷேகம் பற்றி பார்க்க இருக்கிறோம். இதுவரை நமது ஓம் அகத்தீசாய நம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவிடும் வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க இயலும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிறப்பு. ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அன்று சந்திரன் தனது சாபம் முழுமையாகத் தேர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறான். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தச்சனால் உடல் தேயட்டும் என்று சாபம் டோத் சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தச்சன். உடனே அவன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்யத் துவங்கினான். அவன் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சமிருக்கும் போது சிவனார் அவன்பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு 16 கலைகளும் கிடைக்கப் பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும் முழுவதும் மறைந்து பின்னர் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளிச் செய்தார் விடைவாகனர். ஆன்மீக ரீதியாக மட்டுமன்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் ஐப்பசி மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை நீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர் பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலைத் தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பின் மண்ணால் ஆன பானையில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகப் போற்றப்படுகிறது. அன்னாபிஷேகம் செய்யும் முறை. ஐப்பசி மாத முழுநிலவு நாளில் முதலில் 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆறவைத்த அன்னத்தை கொண்டு தேவையானால் சற்று நீர் கலந்து அன்னாபிஷேகம் செய்யப்படும். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விரய பாகம், இதுவே ஆவுடை. மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்கத் திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாக செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும்.
நாழிகை நேரம் முடிந்த உடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்டு மீண்டும் அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். எல்லா உயிரினங்களும் வாட வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம் முன்னோர். அதனால்தான் அன்னாபிஷேகம் பிரசாதம் நீரில் வாழ்புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்குத் தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பெருமபாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கே அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றைத் தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற சீவகாருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேகப் பலன்கள். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழி உண்டு. அது பொதுவாக எந்த வேலையும் செய்யாமல் ஓசிச்சோறு உண்டு வெட்டியாக காலம் கழிப்பவரை குறித்துச் சொல்லப்படுவதாக இருக்கிறது. ஆனால் உண்மை பொருள் அதுவல்ல. சோறாகிய அன்னத்தை, அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதே காலப்போக்கில் இவ்வாறு மாறிவிட்டது. வீட்டில் லிங்கம் வைத்திருந்தும் நித்திய வழிபாடுகள் செய்யாதவர்கள் இல்லை செய்ய இயலாதவர்கள் வருடத்தில் ஒரு நாள் அன்னாபிஷேக தரிசனம் செய்து பிரசாதம் உண்டு சிவபூசை செய்யாததால் ஏற்படும் தோகத்தை போக்கிக் கொள்ளலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்ணாரக் கண்டு பிரசாதம் உண்டால் குழந்தை பிறக்கும். பொதுவில் சிவப்பிரசாத அன்னத்தை உண்போர்க்கு என்றைக்குமே உணவுக்கு தட்டுப்பாடு என்பதே வராது. வீட்டில் எப்போதும் தானியங்கள் மிகுந்து இருக்கும். அன்னாபிஷேக பிரசாதத்தை உண்டால் தோற்ற பொலிவும் தன் நம்பிக்கையும் கைவரப்பெறும். அன்னாபிஷேகம் குறைவின்றி நடந்தால் அந்த வருடம் முழுவதும் நல்ல விளைச்சல் இருக்கும், ஊர் செழிக்கும், கலைகள் வளரும், மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இன்றைய தினம் பக்கத்தில் உள்ள சிவாலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெறுவதற்கு இயன்ற காணிக்கையை கொடுத்து அன்னாபிஷேகத்தை கண்ணாரக் கண்டு 16 பேர்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வோமாக. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமசிவாய நம. ஓம் அகத்தீசாய நம.